Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நெல்லிக்காய் ஜூஸ், அதாவது ஆம்லா ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, இந்த ஆம்லா ஜூஸில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, இது குடிக்கிறனால நம்மளுக்கு என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போனா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறதும் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்போனா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் நம்ம சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பெல் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோவும் உடனே கிடைக்கும், உங்களுக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். நெல்லிக்காய் ஜூஸை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் சர்க்கரை நோய் கட்டுப்பாடு, எடை இழப்பு, தோல் பிரச்சனைகள், முடி வளர்ச்சி மற்றும் கண் பிரச்சனைகளுக்கு நெல்லிக்காய் சாறு நிறைய ஆரோக்கிய நன்மைகளை தருகிறது. இந்த நெல்லிக்காய் ஜூஸை வந்து நம்ம குடிக்கிறனால நமக்கு வந்து க நோய் கட்டுப்பாடு, சர்க்கரை நோய் கட்டுப்பாடு, சர்க்கரை நோய் வந்து வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்பாட்டில் இருக்கும். எடை இழப்பு, எடையை குறைக்கிறதுக்கு உதவுது. தோல் பிரச்சனைகள், தோல் சம்மந்தமான பிரச்சனைகளை வந்து போக்குறதுக்கும், முடி வளர்ச்சி, முடி வந்து வளர்ச்சி இல்லாமல் அடர்த்தி இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைக்கும், கண் பிரச்சனைக்கும் இந்த நெல்லிக்காய் ஜூஸ் பார்த்திங்கன்னா நிறைய ஆரோக்கிய நன்மைகளை வந்து தருது. நெல்லிக்காய் ஜூஸில் வைட்டமின் சி அதிகம் உள்ளது. இந்த நெல்லிக்காய் ஜூஸில் பார்த்திங்கன்னா வைட்டமின் சி சத்து வந்து ரொம்பவுமே அதிகமாக உள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் ஜூஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸை தினமும் குடிப்பதால் செல்கள் புத்துணர்வு பெறும். இந்த நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நம்ம டெய்லியும் குடிக்கிறதுனால நம்மளோட செல்கள் வந்து புத்துணர்ச்சியாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. உடலில் புரோட்டீன்களின் அளவை அதிகரித்து கொழுப்புகளை குறைத்து உடல் பருமனை தடுக்கும். நம்மளோட உடலில் இருக்க புரோட்டீன்களோட அளவை வந்து அதிகரித்து கொழுப்பை வந்து குறைச்சி உடல் பருமனை தரு தடுக்கும். அதாவது எடை குறைக்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல வழிபாடை வழிவகுத்து தருது இந்த நெல்லிக்காய் ஜூஸு. மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்க உதவுகிறது. மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும் இந்த நெல்லிக்காய் ஜூஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உதவியாக இருக்குது. செரிமானத்தை சீராக்க உதவுகிறது. நம்மளோட செரிமானத்தை வந்து ரொம்பவுமே ஈஸியாக சீராக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. இருபது மில்லி நெல்லிக்காய் ஜூஸை தினமும் காலையில் குடித்து வந்தால் தொப்பை குறையும். நம்ம டெய்லியுமே தொப்பை நிறைய தொப்பை போட்டிருக்கவங்க பார்த்திங்கன்னா இந்த நெல்லிக்காய் ஜூஸை வந்து இருபது மில்லி மட்டும் டெய்லியும் காலையில் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அந்த தொப்பையை வந்து குறைக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் ஜூஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இளமையை அதிகரிக்க உதவுகிறது. நம்ம எப்போதுமே வயசானவங்க மாதிரி இல்லாமல் எப்போவுமே இளமையாக இருக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் ஜூஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உதவியாக இருக்குது.
ஆரோக்கியத்திற்கு நன்மை செய்யும் ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. நம்மளோட ஆரோக்கியத்துக்கு நன்மை தரக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் பார்த்திங்கன்னா இந்த நெல்லிக்காய் ஜூஸில் பார்த்திங்கன்னா இருக்குது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்துள்ளது. இதில் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நிறைஞ்சிருக்கு. சருமத்திற்கும் கூந்தலுக்கும் நிறைய நன்மை தருகிறது. நம்மளோட சருமத்திற்கும் சரி கூந்தலுக்கும் சரி நிறைய நன்மைகளை வந்து இந்த நெல்லிக்காய் ஜூஸ் பார்த்திங்கன்னா அள்ளி தருது. இதில் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. நம்ம உடலுக்கு, முடிக்கு, நம்ம உள்ளுறுப்புகளுக்கு எல்லாத்துக்குமே தேவையான ஊட்டச்சத்துக்கள் பார்த்திங்கன்னா இதில் நிறையவே நிறைஞ்சிருக்கு. பைல்ஸ் பிரச்சனையிலிருந்து விடுபட உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா பைல்ஸ் பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கும் இந்த நெல்லிக்காய் ஜூஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ரத்த அணுக்களின் அளவை அதிகரிக்க உதவுகிறது. நம்மளோட ரத்த அணுக்களோட அளவை வந்து அதிகரிக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் ஜூஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதில் உள்ள வைட்டமின் சி சரும செல்களுக்கு நல்ல பாதுகாப்பை வழங்கி ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. இதில் பார்த்திங்கன்னா வைட்டமின் சி சத்து இருக்கனால நம்ம சரும செல்களுக்கு வந்து நல்ல பாதுகாப்பை வழங்கி நம்மளை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் ஜூஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நம்மள அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் வந்து நிறைஞ்சிருக்கு. அதாவது ஏதாவது ஒரு தோல் அலர்ஜி வந்துச்சுன்னா கூட அதை எதிர்த்து போராடுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்கிறது தான் இந்த அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள். அதுதான் இந்த நெல்லிக்காய் ஜூஸில் வந்து நிறைஞ்சிருக்கு. நெல்லிக்காய் சாறு தோல் மற்றும் முடி தொடர்பான பிரச்சனைகளுக்கு முடிவு தருகிறது. இந்த நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால நம்ம தோலுக்கும் சரி முடிக்கும் சரி எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு முடிவு தர்றதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. நெல்லிக்காய் சாறு முகப்பரு முதல் முடி நரைத்தல் வரையிலான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு தருகிறது. இந்த நெல்லிக்காய் ஜூஸை வந்து நம்ம குடிக்கிறதுனால நமக்கு முகப்பரு பிரச்சனை இருந்தாலும் சரி, அதிலிருந்து முடி நரைத்தல் வர எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு தர்றதுக்கு இந்த நெல்லிக்காய் ஜூஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறனால, அதாவது ஆம்லா ஜூஸ் குடிக்கிறனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு பார்த்துருப்பீங்க. முக்கியமாக இந்த ஆம்லா ஜூஸ் குடிக்கிறனால நம்மளுக்கு என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் நான் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா அதை அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இன்னையிலேருந்து இந்த நெல்லிக்காய் ஜூஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டு டெய்லியும் குடிக்கணும் இல்லை, வாரத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், வாரத்துக்கு மூணு நாள் மணிக்கு குடிச்சிங்கனாலே போதும். இந்த நெல்லிக்காய் ஜூஸை கொடுத்து உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க. ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.